ராபியா ஆ பஸ் சரியா என்றொரு பெண்மணி இருந்த பேரென்ன ராபியா அல் அடவியா அந்த பெண்ணுக்கு துனியாவில் ஒன்றும் இல்ல பெண்ணுக்கு துனியால் ஒன்றும் இல்ல முதலாவது கருப்பு கருப்பர்ன மாப்பிள்ள வருவானா கஷ்டம் முதலாவது கருப்பு எல்லாருக்கும் வெல்ல தேவ ரெண்டாவது அடிமை மூணாவது விடோ விடோண்டா கணவனை இழந்துட்டா விதவ நாலாவது பேரன் வர அடிமை இந்த மலடி துணியால என்ன பாக்கியம் ஆலமி இருக்கா ஒண்ணும் இல்லை ஆனா ஒன்று இருந்துச்சு என்ன அல்லாட நெருக்கம் இருந்துச்சு அல்லாட நெருக்கம் இருந்துச்சு அந்த காலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய இமாம் யார் ஹசனுல் பஸ் சாரி சஹாபாக்கல்ல நாலு பேருக்கு அந்த யார் அபுபக்கர் உஸ்மான் அலி ரதி அல்லாஹோ அதே போல தாதிய மூன்று பேர் சிறந்தவர் முதலாவது உவை சுல் கர்னி யமன் தேசத்தை சேர்ந்தவர் இரண்டாவது மதீனாவை சேர்ந்தவர் மூணாவது அந்த ஹசனுல் பசரி அழகான வாலிபர் ஒரு இமாம் மதுகபின் இமாம் அரச குடும்பத்தை சேர்ந்தவர் இளம் பொடியன் அவர் பெண் கேட்டால் முழு பசராவும் பெண் கொடுக்கும் அப்படியானால் அவர் யாரை முடிக்க ஆசைப்பட்டார் இந்த கருப்பு பெண்ணை அடிமை பெண்ணை ஏன் முகமது சல்லாஹுலே வசல்லம் சொன்னார்கள் ஈமானை பார் அழகை பார்க்காது